அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரங்களில் இப்படியும் ஒரு வகை மரம் உண்டு, அதன் இலை உதிர்வதில்லை, அது ஒரு முஸ்லிமுக்கு உதாரணமாகும், அது என்ன மரம் என்பதை எனக்கு அறிவித்து தாருங்கள் என்று கேட்டார்கள். அப்போது மக்களுடைய எண்ணங்கள் நாட்டு மரத்தின்பால் திரும்பியது. நான் அதை பேரீச்சை மரம்தான் என்று கூற வெட்கப்பட்டு அதை சொல்லாமல் இருந்தேன். பின்னர் அல்லாஹுடைய தூதர் அவர்களே அது என்ன மரம் என்று எனக்கு அறிவியுங்கள் என தோழர்கள் கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரீச்சை மரம் என்றார்கள். இந்த செய்தி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 6-1 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டத்தில் தம்முடைய தந்தையுடன் சிறுவராக அப்துல்லாஹ் இப்னு உமரும் அமர்ந்திருந்தார்கள். அவருடைய மனதில் அது பேரீச்ச மரம்தான் என்று தோன்றியது. ஆனால் அவையில் அமர்ந்திருந்த மூத்தவர்களான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, தன்னுடைய தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றோர் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்ததால் தாமும் அமைதியாக இருந்துவிட்டார்கள். இறுதியில் அல்லாஹுடைய தூதரே அது குறித்து விளக்கம் சொன்னார்கள் என்ற செய்தியை தம் தந்தையிடத்திலே சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீ அந்த மரத்தை பேரீச்சை மரம்தான் என்று அந்த சபையிலே சொல்லியிருந்தால் இன்னதை விட எனக்கு மிகவும் விருப்பமானதாக இருந்திருக்குமே என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனை பார்த்து கேட்டபோது, தாங்களும் அபூபக்கரும் பேசாமல் இருப்பதை கண்டேன், அதனால் சபையினுடைய நாகரீகம் கருதி நானும் சொல்ல விரும்பவில்லை என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய ஒழுக்க நெறிக்கு உண்டான எல்லை எதுவென்பதை தீர்மானிக்க முடிகின்றது. பருவ வயதை எட்டி படையெடுப்புகளிலும் தற்காப்பு யுத்தங்களிலேயும் பங்கெடுக்க ஆரம்பித்தவர்கள். ஹுதைபியா உடன்படிக்கையின் போது மரத்தின் அடியில் அல்லாஹுடைய தூதர் அவர்களிடம் சத்தியப்பிரமாணம் செய்தது, மக்கா படையெடுப்பின் போது பங்கெடுத்தது என்று இஸ்லாமிய வரலாற்றில் வெகு முக்கிய நிகழ்வுகளில் அழுத்தமாக பதிந்து போனவர்கள். மக்கா வெற்றி கொள்ள போட்டபோது அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 20 வயது வாலிபராக இருந்தார்கள். சிறுவராக இருந்து கருத்தறிய வந்த காலத்தில் அந்த காலம் முதல் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெகு நுணுக்கமாக கவனித்து வளரும் வாய்ப்பு அவர்களுக்கு அமைந்திருந்ததனால் அது அவருடைய வாழ்க்கையை சிறப்பான ஒரு கோணத்தில் செதுக்கிவிட்டது. ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு பத்ர் என்ற தற்காப்பு யுத்தத்திற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்த போது தானும் போரிட வந்திருக்கிறேன் என்று வாளை தூக்கி கொண்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் வந்து நின்று விட்டார்கள். 12 வயது சிறுவர் துணிச்சலை மெச்சிவிட்டு களப்பணிக்கு இன்னும் உனக்கு வயது வரம்பு வரவில்லை என்று கூறி திருப்பி அனுப்பிவிட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள். தம்முடைய தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அப்துல்லா அவர்கள் பயின்ற பாடம் அவர் மீது செலுத்திய தாக்கம் சிறப்பானது. தம்முடைய தந்தையிடம் அவர் கற்று உணர்ந்து பக்குவப்பட்டது ஏராளம். பிற்காலத்தில் இப்னு உமரின் மேன்மைக்கு அவையும் ஒரு மிகச்சிறந்ததாக அமையப்பெற்றது என்பதுதான் இயல்பான ஒரு நிலைமை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய வாழ்க்கையின் யதார்த்த நிலைப்பாடுகளை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.